ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கன்னி இலக்கண கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி என்ற பதிவு தானது. பதிவானது லக்கணத்திலிருந்து எண்ணி வர பதினொ பதினொன்றாம் ஒன்றாம் ராசியான பதினொன்றாம் பாகமான கடகராசியின் பதிவாகும். இந்த கடகராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய இப்போ புத்திநாதனாகிய ராகுபகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாகும். இந்த பதிவானது கன்னி லக்கணம் கன்னிராசி அந்த பதிவு பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. கன்னி லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்கள் செவ்வாய் திசை ராகு புத்தி நடக்குமானால் இந்த லக்கண பாவ ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியாவது பலன் அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இது எத்தனை கோடி தசாபுத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு அதாவது ஏழு கூடையவன், அதாவது மூணு கூடையவன் எட்டு கூடையவன் புத்திங்க. செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசை மூணு கூடையும் எட்டு கூடையும் செவ்வாய் திசை புத்தி பார்த்தீங்கன்னா ராகு புத்தி. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் திசை ஏழு ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. அது அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா ராகு புத்தியை பார்த்தீங்கன்னாக்கா செ செவ்வாய் திசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஓராண்டு காலம் பதினெட்டு நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்குங்க. இப்போ லக்கணத்துக்கு எண்ணி வர பதினொன்றாம் பாகமான கடகராசி என்னென்ன பா நட்சத்திர சாரம்னு பார்த்துடலாங்க. அப்போ அங்கே என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க?
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புனர்பூசம் நாலாம் பாதம் இருக்கும், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், ஆயில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். அப்போ வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நாலாம் பாதத்தில் உங்களுடைய புத்திநாதர் ராகு பகவான் இருந்தால் வர்க்கோத்தம் பெறாருன்னு அர்த்தம். முஸ்கன மாதம் ப்ளஸ் வர்க்கோத்தமம். ஓகேங்களா? அப்போ வர்க்கோத்தம் பெற்று உங்களுக்கு அங்கே தசை புத்தி நடத்துகிறார். அப்போ அதாவது என்ன சம்மந்தப்படுதுங்க? பதினொன்று சம்மந்தப்படுது, நாலு ஏழு சம சம்மந்தப்படுறாங்க. அப்போ நான் நாலு ஏழு சம்மந்தப்பட்டு வர்க்கோத்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டு புத்தி நடத்துகிறார். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருமணம் பண்ணுறோம்னாக்கா அந்த திருமணத்தோட எண்ணம் எப்படி இருக்குன்னு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் செவ்வாய் திசை ராகு ராகு புத்தி திருமணம் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருமணம் பண்ண பண்ணுறோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது அந்த வரதட்சணை அப்படிங்கிற மோட்டிவ் அதிகமாக இருக்குங்க. அப்போ வரக்கூடிய பெண்ணுனால நான் அதாவது க கணவர், அதாவது பெண்ணாக இருந்தால் கணவர் வீட்டார் அது சொத்து மதிப்பு அப்படின்னு நிறைய கணக்கு போடுவாங்க. இதை ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட எவ்வளோ எவ்வளோ வரும், என்ன சொத்து மதிப்பு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி கணக்கு போட்டு செயல்படுறதா இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்கணத்துக்கு அது பாதக ஒரு பாதக புத்தியாக அவர் வந்து ராகு பகவான் இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தசாபத்தி வருதுனாக்கா உங்கள் அம்மா வீட்டிலேருந்து என்ன வாங்கிட்டு வந்த, இதெல்லாம் வாங்கிட்டு வா, அதெல்லாம் வாங்கிட்டு வா சொல்லி அந்த லாபம் பெறுற மோட்டிவில் சண்டை சச்சரவு வருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு தொழிலில் நம்மளுக்கு ஒரு ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அப்போ கூட்டாளிட்டு நம்ம லாபத்தை நம்ம மெயினாக எதிர்பார்ப்போம். எந்த யார்கிட்ட பழகினாலும் எதிர்பார்க்கணும், ஆணாக பெண்ணாக இருந்தாலும் சரி, இவன் என்ன இருக்கான், ஏது இருக்குது, இவன்ட்ட என்ன இருக்குது, ஏது, இப்படி பார்த்து நம்ம பழகக்கூடிய ஒரு பாயிண்டப் கொடுக்கும் அந்த புத்தி. ஓகேங்களா? அப்போ தாயார்கிட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கும் அந்த ஒரு இன்கம் எதிர்பார்க்கும். ஓகேங்களா? நம்ம படித்த படிப்பு எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிப்பை எப்படி செலுத்தணும், எப்படி நம்ம படிக்கிறது, என்ன மாதிரி வர்றது, எந்த மாதிரி போகிறது, எப்படி இப்போ ஒரு ஒரு முறைக்கு ரெண்டு முறை லாபம் பெறுறது, டபுளாக லாபம் பெறுறது, அதாவது டக்குன்னு ஒரு கோடீஸ்வரன் ஆகணும், இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை மோட்டிவாக அதிகப்படுத்துங்க. கட்டாயமாக இதுக்காக பார்த்தீங்கன்னா இரண்டாவது தாரத்துக்கு உண்டான வ வழிமுறை இதை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல ஏழு கோடி சார சார் நாலு கோடி சாரத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா வர்க்கோத்தம் பெறுறார். அப்போ என்ன அர்த்தங்க? வண்டி வீடு மேலே வாகனத்து மேலே அதிக ஒரு எண்ணங்கள் வரும், அதிக ஆசை வரும். ஓகேங்களா? எதிர்ப்பாளர் மேலே ரொம்ப எண்ணங்கள் ஈர்ப்பு வரும். ஓகேங்களா? அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை பெறத்துக்காக எதுனாலும் செய்யக்கூடிய எண்ணங்கள் வரும். ஓகேங்களா? நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூசம் சாரத்தில் உங்களுடைய புத்தினார் ராகு பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? இந்த தடவை பதினொன்று பாவம் சம்மந்தப்படுதுங்க. பதினொன்று பாவம் சம்மந்தப்பட்டு ஓகேங்களா? அப்போ பதினொன்று பாவம் சம்மந்தப்பட்டு அந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? அஞ்சு ஆறு சம்மந்தப்படுறாங்க. அப்போ அஞ்சு ஆறு மேலே தான் ராகு பயணிக்கிறார். இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க மேஜராக இன்னும் படிக்கிறாங்க, நல்லா வேலைகள் இருக்கிறாங்க வச்சுக்கோங்க. அவங்க மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு, அவங்க மூலியமாக ஒரு கணக்கு போட்டு திட்டம் போட்டு லா லாபம் போட்டு பெறுறதுக்கு, அதெல்லாம் ஊர் விட்டு ஊர் அனுப்புறது, பூர்வீகத்தில் நம்ம லா லாபம் பெறுறது, சொத்து மூலியமாக சொ சொத்து மதிப்பீடு போட்டு நம்மளுக்கு பூர்வீகத்து மூலியமாக லாபம் கிடைக்குமா, வருமானம் வருமா, பணம் கிடைக்குமா, பொண்ணு பொருள் கிடைக்குமான்னு பார்க்குறது, மனைவி வழி சொத்துக்கு ஆசைப்படுறது, இதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டங்கள் கட்டாயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்ப ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுக்கு உண்டான செலவுனா அது சில பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு செலவு பண்ண கடனை வாங்குவாங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கடனை வாங்கி அது லாபம் பெற பார்ப்பாங்க. ஏன்னா அது கூட ஆளை போட்டு துப்பு துலக்கிறதுக்காக அவனுக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்து அவனுக்கு ஒரு கமிஷன் கொடுத்து கொடுத்து ஆளை போட்டு அது விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு வேலை பார்ப்பாங்க. ஓகேங்களா? அது கூட செலவினம். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு தாய் மாமாட்டிருந்து ஒரு வரவு செலவு இருக்குதா, அவர்கிட்ட இருந்து வளர்ப்பு தாய்கிட்ட ஒரு ஒரு வரவு செலவு இருக்குதா, அப்போ வளர்ப்பு தந்தைகிட்ட ஒரு வரவு செலவு இருக்குதா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளால் இந்த மோட்டிவ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மோட்டிவ்லேயே போகுங்க. நம்ம சாதத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு மோட்டிவ்லேயே போவோம். இதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி இந்த அமைப்பு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன சின்ன விபத்துகள் சின்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு இதுக்காக பார்த்தீங்கன்னா பின்னி சூனி ஏவல் மந்திரம் பண்ணி வசியம் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி கோத்து மாத்து பண்ணி ஒரு ஒரு ஏதோ ஒன்று ஒரு மாயாஜாலம் பண்ணியாவது இதெல்லாம் பெறணும், இதெல்லாம் அடையணும்னு சொல்லி நம்மளை மூளை புத்தி தள்ளும், புஷ் பண்ணும். ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நான் அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிலும் சாரத்தில் உங்களுடைய புத்திநாத ராகு பவன் என்ன பண்ண கொடுப்பார் பார்ப்போம். அப்போ சம்மந்தம் என்ன சம்மந்தப்படுதுங்க இந்த நேரத்தில்? அப்போ பதினொன்று சம்மந்தப்படுது, ஒன்று பத்து சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ நம்ம கால காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் பெறக்கூடிய பேரு புகழ் அது ஒரு லாபமாக கருதுவோம். அப்போ தொழிலில் நல்லா லாபம் வரணும், ரைட், ஓகே. அப்போ நம்மகிட்ட முதலீடு கம்மியாக இருக்குது, அப்போ இன்னொருத்தர் யாரை கூட்டு சேர்த்துவோம். அப்போ கூட்டு சேர்த்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் இடம் விட்டு இடம் மாற்றி ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி பயணித்து இந்த உள்ளூரில் யாரும் நம்ம இந்த காலகட்டம் நம்ம நம்ப மாட்டான். அவள் வெளியூர் ஆளை தான் நம்ம நம்புவோம். அவள் உள்ளூர் ஆளை நம்ம நம்ப விட்டு இவன் கிரிமினல் அவன், இவன் நம்பி நம்ம செயல்பட முடியாதுன்னு கண்டிப்பாக இப்போ நம்மளை பேசுவாங்க. அப்புறம் ஊர் டு ஊர் புதிய பழக்கத்தில் ஒரு ஆளை பிடிப்போம். அது மூலிமா நம்ம வந்து அவன் அவன் நம்ம நம்ம முதலீடு கம்மியாக இருக்கும், அவன்கிட்ட முதலீடு எச்சா போட்டு நம்ம நம்ம கண்ட்ரோல் நம்ம நாம கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு அதில் நல்ல லாபத்தை பார்த்து அந்த லாபத்தில் நம்ம வந்து நல்லா பெனிஃபிட் ஆகி அவனுக்கு ஒரு லாபத்தை கொடுத்து நாம ஒரு லாபத்தை நம்ம வச்சுக்கிறது. அதில் எத்தனையோ திருட்டு கணக்கு, எத்தனையோ மோ இதெல்லாம் சூச்சமெல்லாம் அதில் பண்ணுவோம். புத்தி யூஸ் பண்ணுவோம், கம்ப்யூட்டரில் கோல்மால் பண்ணுவோம், தகவல் தொடர்புல கோல்மால் பண்ணுவோம், ஆன்லைனில் கோல்மால் பண்ணுவோம், இத்தனையும் இதில் பண்ணுவோம். பண்ணி தான் சம்பாதிப்போம். ஓகேங்களா? இத்தனை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன எவ்வளோ இருக்குது பயணிச்சு போய் சிறப்பு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.